இது வந்துட்டு ஒரு குட் நைட் vlog-ஆக இருக்க போகுது, சரியா? எந்த அளவுக்கு வரும்னு எனக்கு தெரியல. ஒரு 2 vlogக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். காரை நம்மால் பார்ட்டு பார்ட்டாக கலத்தி போடுறாங்க. அது இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் அது ஃப்ரைடே எடுத்தேன்னு நினைக்கிறேன். சாட்டர்டேயே நம்மால் வந்துட்டு கம்ப்ளீட்டாக அதை வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இந்த சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு ஏதாவது ஒரு விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுத்தோன்னா அதை வந்துட்டு கலட்டி போட்டு அதுக்குள்ளே என்ன இருக்குது அந்த ஒயரெல்லாம் பிடுங்கி இந்த மாதிரிலாம் விளையாடுவாங்க. நம்மால் அதே கேட்டகரி தான் இன்னுமே அதை வந்துட்டு கண்டினியூ பண்ணிகிட்ருக்கிறாரு. கிட்டத்தட்ட 40 வயசாக போகுது, இன்னும் மனுஷன் மாறலை. வீட்டில் எந்த பொருள் இருந்தாலும் அதை கலட்டி அதில் ஒரு வேலை பார்க்குறது தான். சின்னதாக கூட எந்த ஒரு ரிப்பேரும் இருக்கக்கூடாது நம்ம ஆளுக்கு, அது கண்ணை உறுத்திட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் அன்றைக்கி ஏதோ ஹீட்ரு வந்துட்டு ஒர்க் ஆகலையாம், அதுக்காக உன்னை கலட்ட உன்னை கலட்ட உன்னை கலட்டன்னு கார் மொத்தத்தையும் மனுஷன் கலத்திட்டாரு. நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் உட்காந்து அடுத்த நாள் ஈவினிங்குள்ளாலே வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு கார் என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு பார்த்துட்டு வரலாம், சரியா? என்னதான்?
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு இப்போ.
ஆ
ரேடியேட்டர்ல அந்த இது இருக்குல்ல, கூலண்ட் ஒரே அழுக்கா இருக்கு பாரு, ப்ரௌன் கலர்ல.
ம்
அதான் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ ஐ சி.
ம்.
அவன் எங்க? நீங்க போட்ட குட்டி எங்க?
அவன் சைக்கிள் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கான்.
சைக்கிள் ஓட்டுறானா?
ஆமா ஆமா.
நாளைக்கு எக்ஸாம் இருக்கா, அவர் படிக்காம சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கிறாரா?
கூட்டு போவான். நான் தான் அம்மா வருவா வந்தாலும் தயவுசெய்து போயிடுறா அப்படின்னு. கொஞ்ச நேரம் ஓட்டுறேன் பான்னு போயிருக்கான்.
ஓஹோ, அவ்வளவு நல்லவெல்லாம் கிடையாதே.
ம். அதான் சொன்னான்.
அப்படியா?
ம்.
உங்க ரெண்டு பேரும் மூஞ்சியெல்லாம் பார்த்தா அப்படி தெரியலையே. சரி, இந்த வேலை எப்போ முடியும்?
முடிஞ்சு இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் முடியும். ஈஸியாக.
ஹாஃப் அன் ஹவர்ல முடிஞ்சிருமா? அத்தான் ஹாஃப் அன் ஹவர்னு சொன்னா 3 மணி நேரம், சரியா? இதெல்லாம் இந்த 10 வருஷத்துல நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டது.
இல்லை, அவங்க தூங்க வேணாமா, அதனால அவங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல, ஹாஃப் அன் ஹவர்.
ஆமா, அந்த வீட்டுக்காரங்களுக்காக மேபி வந்தா வரலாம். யாருமே இல்லாத தெருவில் நம்மால் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கிறாரு.
ஆமா, எதுக்கு வந்தீங்க இப்போ?
நம்ம எக்ஸாமுக்கு படிக்க போகலாம், வா வா. கொஞ்சம் காயெல்லாம் வாங்கிட்டு வந்தேன், இன்னும் எடுத்து வைக்கல, சோம்பேறித்தனமாக இருக்குது. அதனால புதினாலாம் வாடவே ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். எங்கே போனீங்க ரெண்டு பேரும்?
இது கார் வந்து ரெடி பண்ணிட்டோம், அதனால ஒரு செக் பண்ணிட்டு வந்தோம்.
எங்கே போய் செக் பண்ணீங்க?
இங்க வீட்டில் செக் பண்ணிட்டு ஹைவேலயா செக் பண்ணிருந்தோம்.
ஆ, ஓ, ஹைவே வரைக்கும் போனீங்களா?
தூரம் போல, தூரம்லாம் போல, வீட்டுக்கு கிட்ட அபாட்டிஸ் கிளாஸ்க்கு போவோம்ல, ஷார்ட்கட் வழி, அந்த இடத்துல இருந்து நிப்பாட்டிட்டு செக் பண்ணோம்.
ஆ, ஓ, என்ன கூப்பிட்டே போகலையே ரெண்டு பேரும்?
அப்பா அவங்கள கூப்பிடவே இல்லையா அப்போ?
சரி, அப்பா கூப்பிடல, ஓகே, நீ ஏன் கூப்பிடல?
நீங்க திட்டுவீங்களே, நீங்க சொல்லுவீங்க எனக்கெல்லாம் வர பிடிக்காது அதனால.
ஆ, பின்ன உங்க ரெண்டு பேர் கூட மனுஷன் வருவானா? ஆ, என்ன சரி?
சரி. ஆமா ஆமா, கார் ஃபிக்ஸ் ஆனதுனால அப்பா 1 செகண்ட்ல ஆக்சிடென்ட் கொடுத்ததுனால ஆர்பிஎம் எப்படி போச்சுன்னா சீன்னு போயிடுச்சு.
ஆ ஆ ஆ, அப்படியா?
ஆமா, அப்புறம் ஃபாக்ல இருந்துச்சுல, சரியாயிடுச்சு.
ஆ ஆ சரி பண்ணியாச்சா?
ஆமா ஆமா, என்ஜாய் பண்ணிட்டு.
சரி, என்ஜாய் பண்ணியா? நைட்டு மணி பார்த்தீங்கன்னா 11 ஆயிடுச்சு. இப்போ தான் வந்திருக்காங்க. நான் இன்றைக்கி மத்தியானம் பார்த்தீங்கன்னா சாப்பிட மறந்துட்டேன். இப்படியும் ஒரு ஜீவராசி இந்த உலகத்தில் நான் வந்துட்டு வாழ்ந்துட்டுருக்கேன்.
ஓ, மொத்த சாதம் இங்கே வச்சியா?
மொத்த சாதமும் இல்லை, நான் வந்து சாப்பிட்டது சச்சி, நான் சாப்பிடாதது, நீங்கள் சாப்பிடாதது எல்லாம் சேர்த்து உங்களுக்கு வச்சுருக்கேன்.
அதான் நைட்டு இவ்வளோ வராது, எனக்கு இங்கே வர சாதம் இருக்குது பாரு, ஒளிச்சு வச்சிருக்கா.
ஆமாம் தான்.
ம்,
அவன் என்ன உங்கள் லவ்வர் மாதிரி அங்கே தோளில் கை போட்டு?
அது அவர் தான் அது.
அப்படியா?
அப்பா கொடுத்தாங்க.
மணி 11 ஆச்சு, நீ தூங்காமல் என்ன பண்ணிட்டு இருக்க?
அவன் எப்படி தெரியுமா, படிக்காம இருக்கிறது என்னென்ன இருக்கோ எல்லாம் செய்வான். அந்த புக் எடுத்துனால இனிமேல் இங்கே வருவான், அந்த பக்கம் போவான், தண்ணி குடிப்பான், சாப்பிடுவான், உச்சா போவான், எல்லாம் பண்ணுவான். ஆனால் எழுத மட்டும் மாட்டான். ஸ்கூலில் அடிக்க மாட்டாங்களா அவனை?
அதான் தனிஷோட ஸ்பெஷாலிட்டியே.
ம், இல்லையா? ம்,
அம்மா என்ன சொன்னதுக்கு நான் சொல்றேன்.
இதே சரி, கிளம்பு.
அப்பாவை மாதிரியே இருக்கலாம்னு பார்த்துட்டு இருக்கியோ தனிஷ்?
இல்லை,
அப்புறம் கார் வேலைலாம் நல்லபடியாக முடிஞ்சுதா?
ம், அந்த ஹீட்ரு ஒன்று பெருசாக சொன்னா அதை ரெடி பண்ணிட்டேன்.
ம் ம்
கூலண்ட்டும் ரொம்ப கலங்கலாக இருந்துச்சு, ரொம்ப ப்ரௌன் கலரில், பிங்க் கலரில் இருக்கணும், ப்ரௌன் கலர் இருந்ததா ஃபுல்லாக ஃப்ளஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஊற்றியாச்சு.
ம் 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 பிங்க் கலரில் இருக்கணுமா?
ம்,
அது தனிஷ் கிட்ட கலர் இருக்குல்ல, வாங்கிட்டு போய் ஊற்ற வேண்டியதுதானே?
ஆ, இது அது ஏற்கனவே பிங்காக இருந்தது ப்ரௌனாக மாறி போய் கிடந்தது சாக்கடை கலரில். அதான் ஃபுல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஊற்றியாச்சு.
ஓஹோ,
யூஸ் பண்ணிட்டேன்.
எங்கே கற்றுக்கிட்டீங்க இதெல்லாம்?
அப்படியே நம்மளே யோசிக்க வேண்டியதான்.
இங்கே வந்து சேப்பக்கிழங்குக்கு அடி நடக்கும்.
ம், ஆமாண்டி. இல்லை, இவ்வளோ சாதம் இருக்கு, நான் எப்படி சாப்பிட்றது?
ஆ
இவன் ஏற்கனவே எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டேன் அவனுக்கு, திருப்பி திருப்பி வந்து பிடிங்கி தின்னுட்டு இருக்கான்.
கஷ்டம் என்னோட ஃபேவரட் அதான்.
அப்படியா? அந்த சேரை இந்த ஆட்டம் ஆட்டினா கீழே விழுந்துருக்கோம்.
ம்,
ம்
மணி 11 ஆச்சு, என்ன உறங்க விடுவீங்களா?
ம்
அவன் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் அவங்க கூட வந்துட்டு ஓப்பி அடிச்சுட்டு புக் எடுத்துட்டு இப்போ உட்காந்துருக்காரு.
ம் இல்லை, என்கிட்ட சொன்னான், என் கூட அவனா இருந்தான்ல, சரி ஃபுல்லாக இருக்கட்டும் நானும் விட்டுட்டேன்.
ம் ம்
மேலே போனால் படிச்சு முடிச்சிடணும் செல்லுன்னு சரிப்பானு ஆட் குடு குடு குடுன்னு ஓடி இருந்தது மேலே.
ம் ம்
ஆ, அதை பார்த்தா ஒன்றும் முடிக்காமல் வரணும்.
இப்போ கீழே விழ போற தனிஷ்.
அதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம் சீக்கிரமா முடி, தூங்கணும்.
ம்
அதான் நான் பண்ணுறோம்.
இவங்க மத்தியில் நான் மாட்டிக்கிட்டு எங்கே போய் சொல்கிறதுனே தெரில.
ம் ம் எப்படி சொல்கிறாங்க திருவள்ளுவர் மாதிரி.
மணி பார்த்தீங்கன்னா 11. அங்கே இருக்க கிளாக்கு கூட எனக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குது. அங்கே இருக்க கிளாக்கு.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அது வந்து 11:01
அப்படியா மோனே?
ம், வடிவேல்
11:04.
உறக்கத்தில் கண்ணு தெரியலையா?
சொல்லுவார்ல, டேய் நீ அங்கே இருக்கும்போது தெரிஞ்சுடா, வர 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 காணாம போயிட்டுடா,
அதே மாதிரி தான் என் நிலமை. இங்கே இருக்கிறவங்க தெரியுறாங்க, அங்கே இருக்கிறது எனக்கு தெரிய மாட்டேங்குது.
அப்படியே காணாம போயிட்டுடா.
சரி ஓகேங்க, குட் நைட்.
ம், good night, good night.
நான் ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். ஏன்னா காலைல 5 மணிக்கு எந்திரிச்சது, இப்போ வரைக்கும் வேலை செஞ்சுருக்கேன்.
ம், good night.
ரொம்ப டயர்டாக இருக்குது. Bye, good night.
Good night.
Hi, good morning. காலையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தனேஷுக்கு லஞ்சுக்கு மஷ்ரூமில் தொன்னை பிரியாணி தான் செஞ்சிட்ருக்கேன். இங்கே Bangalore இல் வந்துட்டு தொன்னை பிரியாணி ரொம்ப ஃபேமஸ் ஆகும். நான் வந்து சிக்கனில் சாப்பிட்ருக்கேன், பட் மஷ்ரூமில் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக வந்துட்டு ட்ரை பண்ணுறேன். எப்படி வரப்போகுதுன்னு தெரில, பார்க்க நல்லா தான் இருக்குது. அது அந்த மசாலாலாம் அரைச்சி வந்துட்டு பண்ணக்கூடியதாகும். பண்ணி முடிச்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறேன், சரியா? இது எங்கள் வீட்டில் காய்ச்ச தக்காளி. இந்த 2 தக்காளியும் இன்றைக்கி தான் பறிச்சிருக்கு. சீரக சம்பால தான் வந்துட்டு பண்ணியிருக்கேன்.
இப்போ வரைக்கும் நல்லா தான் இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்கோ ஃபைனலான்னு தெரியல. நான் என்ன சிக்கனில் வந்துட்டு செஞ்சேன் அன்றைக்கி, நல்லா தான் வந்தது. ஆனால் அரிசி பார்த்திங்கன்னா நம்ம பாஸ்மதியை விடவும் கொஞ்சம் ஒட்டி ஒட்டி இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஆனால் பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா தம் போட்டு வச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு கத்திரிக்காய் வந்துட்டு செய்ய போகிறேன். பிரியாணி அப்படின்னாலே கத்திரிக்காய் இல்லாமல் சாப்பிடவே முடியாது, இறங்காது, அந்த மாதிரி பழகிருச்சு. அதனால இன்னைக்கு வந்துட்டு எண்ணெய் கத்திரிக்காய் செய்ய போகிறேன். அதோட ரெசிபி வந்துட்டு ஷேர் பண்ணேன். இதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு போட்டிருப்பேன் எண்ணெய் கத்திரிக்காய், அது வேற டைப்பு, இது வேற டைப். ரீசெண்டாக நான் வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கும் இதுக்கும் ஒரு சில சின்ன டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். முதல்ல இந்த மாதிரி குட்டி குட்டி கத்திரிக்காய் வந்துட்டு எடுத்துக்கோங்க. சப்போஸ் அப்படி இல்லை பெருசு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. எனக்கு இன்னைக்கு குட்டி கத்திரிக்காவே கிடச்சிருச்சு அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி வந்துட்டு வெட்டிக்கிறேன். அதே மாதிரி இந்த கத்திரிக்காவை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முழுசாவே போட்டு செய்வாங்க. இந்த காம்பு இருக்குல்ல, இதோட சேர்த்து போட்டு செய்வாங்க. ஆனால் நான் இன்னைக்கு வந்துட்டு போட போகிறதில்ல பார்த்தீங்களா.
ஐயோ.
ஏன்னா இதை வந்து நான் உள்ளே போட்டேன் அப்படின்னா எங்கள் வீட்டில் ஏதோ AK-47 உள்ளே வந்துட்டு போட்ட மாதிரி பில்டப் கொடுப்பாங்க.
ம்.
அதனால தான். சரியா,
இது என்ன கத்திரிக்காய் இப்படிலாம் வெட்டுற?
கிச்சன் பக்கம் வரணும் அப்பப்போ, சரியா?
ம்.
அப்போ தான் கத்திரிக்காவை எப்படி வெட்டுறேன், மாங்காவை எப்படி வெட்டுறேன்லாம் தெரியும்.
ஏ அது இல்லை, கொஞ்சம் அந்த கத்திரிக்காய் பண்ண நேற்று பண்ணி அதே பண்ணு.
அதே கத்திரிக்காய் தான் நான் இன்னைக்கு சின்ன கத்திரிக்காயில் பண்ணுறேன், அது பெருசில் பண்ணுறேன்.
ம்.
சரியா? இப்போ இந்த மாதிரி நாலாக வந்துட்டு பொழந்து வச்சுக்கணும்.
பொழந்துருவோமா? ம்.
ஃப்ளவர் மாதிரி இருக்கணும். சரியா?
புஷ்பா மாதிரி அப்போ.
இப்போ ஒரு சின்ன பேன் ஒன்று எடுத்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, இது கொஞ்சம் வந்துட்டு ரோஸ்ட் ஆகணும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, இதோடு சேர்ந்து நல்லா வந்துட்டு ரோஸ்ட் ஆகிரட்டும். இப்போ இது கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கு பிறகு இதை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சின்னதாக பேன் ஒன்று வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. இதில் வந்துட்டு இந்த கத்திரிக்காவை போட்டுப்போம்.
எம்மா மேலெல்லாம் அடிக்குது.
இப்போ இந்த கத்திரிக்காய் வந்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து வதங்கணும். சரியா?
கிண்டி விடணுமா? பார்த்து பார்த்து. ஏ வாசனை செமையாக இருக்கு.
கத்திரிக்காய் அந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆனதும் இதை எடுத்து இப்படி மாற்றி வச்சுப்போம். இப்போது இன்னும் கொஞ்சமாக வந்துட்டு எண்ணெய் சேர்த்துப்போம். கொஞ்சம் கடுகு, மிளகு, ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இது கூடவே 2 பெரிய வெங்காயம். சரியா? இதில் ஒரு 5 பல் போல் பூண்டு வந்துட்டு சேர்த்துக்கலாம். நார்மலாக எண்ணெய் வந்துட்டு ஜாஸ்தி ஊற்றுவாங்க, ஆனால் எண்ணெய் கம்மியாகவே சேர்த்து செஞ்சுக்கிறது நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. சரியா? பேர் மட்டும் எண்ணெய் கத்திரிக்காய்னு வச்சுக்க வேண்டியதா. இப்போ வெங்காயம் கொஞ்சம் வந்துட்டு வதங்கட்டும். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது உள்ள சேர்த்துப்போம். இதுக்கு தேவையான உப்பு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த வேர்க்கடலை எள்ளு பொடி, அதையும் வந்துட்டு இதில் ஆட் பண்ணிப்போம். புளி இருக்குல்ல, ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி வந்துட்டு கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துப்போம். இப்போ இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ இந்த கத்திரிக்காயையும் இதில் சேர்த்துப்போம். சேர்ந்து நல்லா குக் ஆகட்டும்.
கிரேவி சும்மா ஜம்மு ஜம்முன்னு இருக்குல்ல.
ஆனால் வெட்டாம போடுறாங்க.
ஆமாம், இது வெட்டாமல் போடுற கத்திரிக்காய்.
இப்போ இதில் கொஞ்சமாக வந்துட்டு வெல்லம் சேர்த்துப்போம். சேர்த்து நீங்கள் வந்துட்டு உப்பெல்லாம் கணக்காக இருக்கான்னு அந்த டேஸ்ட் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? இது வந்து பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ சாண்ட்விச்.
தட்டை வச்சே கேட்ச் பண்ணணும்.